அழகாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோணவாயன் கொட்டாய் விட்ட கதை தெரியுமா எல்லாருக்கும்? அந்த மாதிரி தான் ஆயிருக்கும். ஒரு சிலர் பேசுனாங்கடா அடே எங்கள் அப்பா பின்னி எடுத்துருவாங்க. நீ நான் சாதாரண மடக்கு ஒன்று வேணாம், எந்த இடத்துல எதை பேசக்கூடாதோ அந்த இடத்துல முதல்ல ஆரம்பிப்பாங்க. இப்போ எதில் ஒரு நாகர் ஒரு கல்யாண வீடு இருக்குது, கல்யாண வீட்டில் பந்தியில் உட்காந்தோடனே முதல்ல ஆரம்பிப்பான், என்னடா சோத்துல போய் கல் இளவை போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா. எங்கே கரெக்டாக பேசுவோம் அந்த இடத்துல இளவு. இன்னொரு ஆள் வந்து ஏடா இளவுண்டுக்கிட்டு இருக்க, என்ன இளவுண்டுக்கிட்டு இருக்க, கர்மாந்திரம் பிடிச்சவனே சாப்பிட்ற எதை போட்டேன்னா சாப்பிட்றா அப்படின்னு. மூணாவது ஆள் என்னடா என்ன நினச்சிக்கிறீங்க, கல்யாணம் பாவம் கஷ்டப்பட்டு ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணத்தை பண்ணி வைக்கிறான், நீ இளவுன்ற கர்மாந்திரம்ன்ற போன மாதிரி உட்காந்துருக்கீங்களாடா அப்படின்னு அவன். மூணாவது ஆள்கிட்ட ஏய் பெரிய மனுஷன் நீயாச்சும் ஒரு வார்த்தை சொல்லியா, போனம்ன்றான் கர்மாந்திரமே பாவமா இல்லையா அந்த கல்யாணத்தோட கல்யாணோட வேற என்னமா நீ சொல்லியா, நீங்கள் சாப்பிடுங்க, எவ்வளோ தாலியத்தை அம்மளுக்கு நீங்கள் வாட்டி சாப்பிடுங்க அப்படின்னு அவன். ஒரு ஆள் ஊருக்கு பேசுறதுக்காக போனார், திடீர்னு காரு டயர் பஞ்சராக போச்சு. சரி அவசரமாக பேசியான்னு சொல்லி காட்டு வழியாக ஓடினார். காட்டு வழியாக ஓடும்போது ஒரு சிங்க வழி மறிச்சிருச்சு, கொர்ரு கொர்ருன்னு திங்க போகிறேன் அப்படின்னு. ஐயோ நான் டயத்துக்கு போகணும் அப்படின்னு. அதை எனக்கு பசிக்கு நான் திண்டாகணும் அப்படின்னு. இல்லைங்க எனக்கா 2000 பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க என் பேச்சுக்கு மயங்குறக்காக அப்படின்னு. ஓ நீ பேச்சாளரா, பேச்சில் மயக்கிடுவியா, எங்கே பேசி காட்டு நீ மயக்கி பாப்பா அப்படின்னு. கருணைமிக்க கரடிகளே, குணமிக்க குரங்குகளே, வண்டுகளே, நண்டுகளேன்னு சொல்லி முக்கால் மணி நேரம் பேசினால கரடி கிரு கிருன்னு சுற்றி இந்த செவத்தில் அடிச்சு வந்து சத்துன்னு விழுந்துச்சு. அப்பா பொழைச்சோம்னாட்டு ஓடிட்டான். லேசா கரடி அவன் போன பின்னாடி கண்ணை எந்திரிச்சு பார்த்து நல்ல வேலைக்கு மயக்கம் மட்டுமா நடிச்சோம், இல்லாட்டி பேசியே கொண்டிருப்பான் போல அப்படின்னு. நிறைய கூட நனையாமல் குளிப்பாட்டுறது வந்து நம்ம சின்ன பிள்ளைகள் தான். வெவ்வரமா ஒரு ஒரு வரியும் தான் சொல்லுவாங்க. உங்கள் அப்பா என்னடா வேலை பார்க்குறாரு அப்படின்னு. எங்கள் அம்மா சொல்கிற எல்லா வேலையும் அவர் தான் பார்க்குறாரு. புளிக்குழம்பு வைக்கிறது, ரசம் வைக்கிறது, மோர் குழம்பு அத்தனை அந்த மனுஷன் தான். அதுக்கடுத்து நம்ம ஏதாச்சும் தோண முடியுமா அடுத்து பேச? ஒன்றும் முடியாது. ஒரு ஒரு வரியில் அப்படியே அழகழகாக பதில் சொல்லுவாங்க. ஐயா வையப்பியல் கூட சீனாத்தானில் திருட்டு அதுலேயும் காமெடி பண்ண முடியுன்றத அரும்பமாக காட்டியிருப்பாங்க. காரணம் அதான் சொல்லிட்டு இல்லை, தொழில் விஷயங்களும் இல்லை எல்லா இடத்துலையும் நடக்கும். ஒரு திருட போனேன் ஒரு வீட்டுக்கு போனவன் டக்குன்னு பீரோ நிறையா பணம் இருக்குது அதை விட்டுட்டான். இந்த பக்கம் பீரோ நிறைய நகை இருக்குது அதை விட்டுட்டான். அந்த பிள்ளை போட்டிருந்த காப்பையும் தாலியை போய் விக்கு நத்திருக்கான். அந்த அம்மா கோவம் வந்துருச்சு. உன் நகை எடுக்க வேணாம்னு சொல்லி எடுத்துக்க, பணத்தை கூட எடுத்துக்க, தாலியை போய் அக்கிறியாடா அப்படின்னு. என்னுடைய முதல் திருட்டு அதே மங்களகரமாக இருக்கட்டும் சொல்லிட்டு அதுலேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு. என்ன கிசும்பு பாருங்க, ஏன் வேறு எதுவுமே புதுசு புதுசாக அவன் பாட்டுக்கு. அப்புறம் இந்த வேறு வைராக்கியத்தோடு உட்காந்தார். வயிற்றை கட்டி வாயை கட்டி சம்பாரிச்சதை பூரா என்னாச்சு, கையை கட்டி காலை கட்டி அள்ளிட்டு போயிட்டாங்க, நான் இப்போ உட்காந்துருக்கேங்க அப்படின்னு. நீதிபதி கூட உட்கார வச்சு நீ அந்த திருட்டை செய்யலைன்னு சொல்லி என் முகத்தை பார்த்து சொல்கிறா அப்படின்னு இருக்கார். அதுக்காகவே அந்த கன்றாவே பார்க்கறதுக்கு நான் செஞ்ச விட சொல்கிறேன் அப்படின்னு இருக்கான். அப்படின்னா அந்த எந்த கண கொடூரமாக உட்காந்துருப்பான் பாருங்க. சரி இவ்வளோ இருக்கே, முன்பக்க வாசல் திறந்துருந்துருக்கு, நீ பின்னாடி பைப்பு வழியாறி சன்னலை உடைச்சிட்டு போய் கஷ்டப்பட்டு திருடி இருக்க, அப்படியே திருடினா உழைச்சி சம்பாதிக்கிற காசு நிலைக்காது. பாரு திருடுறது அதில் என்ன பிடி சுற்றி வந்து உழைக்கிறது, இப்படி உழைச்சி உழைச்சி புதுசு புதுசான விஷயங்களை மக்கள் கொண்டு வர சேர்லதை எங்களுடைய அசத்தல் மன என்றைக்கும் உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி எது அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே ஒரு மனுஷனுக்கு எது அழகு?
ஒரு கையில் பிரேஸ்லெட்டு போடுறது, மோதிரம் போடுறது கைக்கு அழகா அப்படின்னா இல்லை. ஒருத்தன் உன்ட்ட வந்து இல்லைன்னு ஏதாவது கேட்கும்போது மனம் உருகி அவனுக்கு ஏதாவது கையில் நீ அவனுக்கு கொடுக்கும்போது அந்த கைக்கு அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. உதட்டுக்கு லிப்ஸ்டிக் போடுற அழகு இல்லை. ஒருத்தன் துக்கத்தில் துயரத்தில் இருக்கவனுக்கு அவன் ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்லும் போதே அந்த உதட்டுக்கு அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய பெரிய பொண்ணை பொருளை அள்ளி அள்ளி ஒருத்தன் கொடுக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. துக்கத்தில் இருக்கும்போது அவனுக்கு ஆறுதலான சில விஷயங்களை சொன்னாலே போதும்னு சொல்லுவாங்க. வைரமுத்து சொல்வார், ஒவ்வொரு நாள் பொழுதும் மலச்சிக்கல்லாமல் விடுகிறதா, நீ படுக்க போகும்போது மனச்சிக்கல்லாமல் முடிகிறதா, மனச்சிக்கல்லாமல் விடுகிறதா, மலச்சிக்கல்லாமல் முடிகிறதா. நீ வீட்டுக்குள்ளே போகும்போது எப்படி செருப்பை கழுத்திட்டு போட்டு போவியோ அதுபோல கவலையிலும் கழுத்தி போட்டு போனேன்னா அந்த இரவு உனக்கு இனிமையாக இருக்கும் சொல்லி, அப்படி இனிமையாக காட்டி எங்கள் நிகழ்ச்சி உங்களுக்கு இனிமையாக இருக்கும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Well done, well done Muthu.
நன்றி சார்.
முத்துவை பற்றி எனக்கு முன்னால் எத்தனையோ கலைஞர்கள், எத்தனையோ டைரக்டர்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் வந்து பயங்கரமாக பாராட்டியிருக்காங்க. அதை நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன். முத்து பொதுவாக அந்த விழாவுடைய சொத்து இவர். இது இவர்கிட்ட ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு. இவர் பேசுகிறது பூரா என்னுடைய சீன் மாதிரியே இருக்கும் எல்லாமே. அது சொன்னார்ல, ஒத்த கட்டி வாயை கட்டி சேர்த்து வச்ச பூரா கையை கட்டி காலை கட்டி கொண்டு போயிட்டாங்களே, இல்லை நம்ம ட்ரெண்ட் இது. இது எப்படி நீங்கள் வந்து புக்குகளில் படிக்கிறீங்களா?
ஆமாம் சார், எல்லாமே புக்கில் படிக்கிறது இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ள பேச்சாளர்கள் பேசுனது இதெல்லாம் கேட்கும்போது.
ஆமாம், நிறைய புக்ஸுகள் படிப்பீங்களா நீங்கள்?
ஆமாம் சார்.
அதாவது புக்ஸுகள் படித்து சொல்கிற மாதிரியே இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70-80 வயசை தாண்டின கிழவைங்க பேசுகிற மாதிரியே அப்படியே அள்ளி தட்டி அந்த ரோட்டில் ரோடு ஓடுறதுக்கு சரளையை கொட்டுவாங்க பார்த்தீங்களா, கட்ட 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 அந்த மாதிரி மிகப்பெரிய திறமசாலி. நிறைய உங்களுக்கு வந்து நாவலை வந்து அந்த சரஸ்வதி நிறையா குடியிருக்கேன். இவர் சொன்ன மாதிரி நிறைய விஷயம் நான் பார்த்துருக்கேன். நம்ம கிராமத்துலலாம் செத்து போயிட்டா பாட்டு பாடணும், நம்ம ஊரில் பாட மாட்டோம். நான் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன், சகல வீட்டுக்கு. ஒரு போலீஸ்கார் செத்து போயிட்டார். செத்து அவரை உட்கார வச்சிருக்காங்க. இவர் சொன்ன மாதிரி அந்த நிகழ்ச்சியெல்லாம் அந்த ஊர்களில் நடக்கும். அவர் செத்து உட்கார வச்சிருக்காரு. இப்போ அவளை கூப்பிட்டு பாட சொல்கிறாங்க. அவர் லேசாக அந்த நாடியெல்லாம் விலகி ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு அப்படி உட்காந்துருக்காரு. இப்போ வெளியில் பாட்டு அவருக்கு, ஐயா பேரு ஆறுமுகம் ஐயா 6ஆம் தேதி அவுட் ஆனாரு. ஐயா பேரு ஆறுமுகம் ஐயா 6ஆம் தேதி அவுட் ஆனாரு. 6ஆம் தேதி அதிகாலை ஐயா 6 மணிக்கு போய் சேர்ந்தாரு. இது பாட்டு. அப்புறம் அவரை திருப்தி பார்த்த போலீஸ்காரியா அவர், யோ போலீஸ்காரியா, போலீஸ்காரனா போலீஸை பற்றி பாடி யாராச்சும் அப்படின்னு அவர் போலீஸ் சம்மந்தப்பட்ட பாட்டு. போலீஸ் என்னையா பாட்டு பாடலாம், போலீஸ் பாட்டு என்னையா, அங்கே டிஸ்கஷன் அது அவங்களுக்குள்ள. அது போலீஸ் பாட்டு. ஒருத்தி மகனாய் பிறந்தவராம், உரிவில் அழகாய் வளர்ந்தவராம், ஒருத்தி மனதில் நிறைஞ்சவராம், உசுரில் உசுராய் கலந்தவராம்.
ராத்திரி பகலாய் அலைஞ்ச வரா ரகசிய போலீஸ் சேகவரா. அந்த போலீஸாக இருந்தாரு. போலீஸாக இருந்ததுக்கு ஒரு எம்ஜிஆர் பாட்டில் அது வந்து அலையை வந்து போட்டு அந்த என்ன பிரமாதமாக பாடுறியா, எழுதுன ஒரு ஆள் பாடின ஒரு ஆள், இவன் அங்கனக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சு போயிடும். அந்த மாதிரி கிராமங்களில் இன்னமும் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை பேசுறது வைக்கிறது இன்னமும் அப்படியே நடக்குது. அப்புறம் இறந்தவன் அந்த கேத வீட்டுக்கு வர்றவங்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டு போடுறது. போனால் வரும்போதே அந்த பாட்டை கட்டு ஓவரா அழுதுட்டு வர்றது வீட்டுக்கு. அந்த பாட்டில் அந்த சுதியை ஏற்றி விட்டு அதிக ஃபீலிங் ஆக்கி விட்டு கதறி லைட்டாக அழுது தான் வந்திருப்பான். அந்த ஒரு பாட்டை போட்டோன்னே கதறி ரோட்டில் இருக்கிற மண்ணெல்லாம் பிறண்டு உருண்டு சளியெல்லாம் பிறண்டு வர்றது இன்னும் நடக்குது. அதாவது இன்னும் கிராமப்புறங்களில் நம்ம ஊர் பக்கம்லாம் இன்னும் அந்த சொன்ன மாதிரி இதில் கிட்டத்தட்ட ஒரு 99% உண்மை. நான் இவர் பேசுகிறதுல தான் நிறையா விஷயங்கள் அவங்க இந்த பக்கம் நடக்கிறலாம் பார்த்து பார்த்து என்னுடைய நகைச்சுவை நான் எடுத்துக்கிறேன். இவர் வந்து படித்து சொல்கிறாரு, நான் பார்த்து சொல்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. உண்மையிலே மிகப்பெரிய காமெடி சிந்தனை உள்ளவர். இவர் பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தாவே என்ன மாதிரி நான் பண்ணுற தொழில் நாம் எப்படி எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி சிலவங்களுக்கு எப்படி அந்த மனக்கவலைகள் அந்த ப்ரெஷரு ரத்த அழுத்தம் குறையுதோ அது மாதிரி இவர் நிறைய பங்கெடுத்துக்கிறாரு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை பார்க்குறப்ப. உங்கள் இது இன்னும் வெற்றி வரணும்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நம்ம ஊரு சுவையும் மனமும் அப்படியே இருக்கே.
ஏன்னா சென்னையில கிடைக்கிற எல்லாமே இங்க சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட்லயும் கிடைக்கும். நம்ம சென்னை இப்போ சிங்கப்பூர்ல. அங்க கிடைக்கிறது எல்லாமே இங்கேயும் கிடைக்கும்.
அதே சுவை, அதே மனம். சென்னை இப்போ சிங்கப்பூர்ல. சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட்.
வந்து 3 மாசமாச்சு. சென்னை கிளம்புற ஐடியா இருக்கா?
எதுக்கு? இப்பதான் நம்ம சென்னையே சிங்கப்பூர்ல இருக்கே.